வணக்கம். பாஜகவை விட்டு கூட்டம் கூட்டமாக வெளியேறும் மனநிலையில் இருக்கிறார்கள் பல்வேறு எம்பிக்கள் என்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா முதன் முதலாக வெளியேறப் போகிறவர் அப்படிங்கிறது smriti இரானி என்று சொல்லக்கூடியவர். நமக்கு தெரியும், பாஜகவில் மக்கள் மத்தியில் சமீப காலங்களில் மிக பிரபலமான முகம், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அப்படிப்பட்ட smriti இரானி பாஜகவை விட்டு விலகுகிறார். அது மட்டுமல்ல, அது விலகுகிறார் என்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்பது அவர் பல்வேறு தொலைக்காட்சி தொடர்களுடைய கான்ட்ராக்டில் சைன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமே மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, மோடியும் பாஜகவும் இந்தியாவினுடைய தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக ஃபாரின்லிருந்து, வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான பணத்தை வாங்கியிருக்கிறார்கள் என்கிற செய்தியை ஸ்மிருதி இரானியின் வழியாகத்தான் இந்த செய்தி வெளிவந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதை தொடர்ந்து smriti இரானி புறக்கணிக்கப்படுகிறார். தொடர்ந்து புறக்கணிப்பினுடைய உச்சத்தில் தற்போது அவர்களுடைய பொருளாதார சூழலே பெரும் சிக்கலில் இருக்கிறது. கா அதாவது இந்த சீரியல் மாதிரியான விஷயங்கள்ல பண்ணி தான் இனிமேலாக ஏதாவது பண்ண முடியுங்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். இன்னொன்றும் கூடுதலாக சொல்லியிருக்கிறார் என்னன்னா, பாஜகவை விட்டு விலகும் மன எண்ணத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு பாதுகாப்பு அதிகரிக்க வேண்டும், தனக்கு இப்போ கொடுத்துட்டு இருக்கிற பாதுகாப்பு பத்தாது, எனக்கு கூடுதலான பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் இப்போ நான் பேசுகிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னாலும் நான் ஒரே ஒரு செய்தியை மட்டும் இதை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்காக சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு காலையில் திருவண்ணாமலை, நம்முடைய தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையிலிருந்து ஒரு ஃபோன் கால். யார் அப்படின்னா ஒரு ஆர்எஸ்எஸ்காரன். அவன் ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணி என்ன கேட்குறான் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு தினங்களுக்கு முன்னாடி நாம் ஒரு பதிவு போட்டிருந்தோம். என்ன அப்படின்னா, நீங்கள் ம மதுரையில் வந்து முருகன் மாநாடு அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ்காரன் நடத்துகிறான். இந்துக்கள் அல்ல, நல்லா கேட்டுக்கணும், இந்துக்களுக்கும் ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆர்எஸ்எஸ்காரன் ஒரு முருகன் மாநாட்டை நடத்துகிறான். இப்போ இந்த முருகன் மாநாட்டில் இந்துக்கள் பெரும்பாலானவர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லைங்கிறது தெரியும். அதனால தான் காவல்துறையும் நீதிமன்றமும் கேட்ட கேள்விக்கு ஆர்எஸ்எஸ் கிட்ட எத்தனை பேருப்பா வருவான்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அந்த பதிவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, நிர்மலா சீதாராமனோ இல்லது எச் ராஜா, இந்த வாய்க்கிலேயே பேசிகிட்டு இருக்கிறான் இல்லையா, வடை சுட்டுட்டு இருக்கிறான் இல்லையா, இவனோ மொட்டை அடிப்பாங்களா, அலகு குத்துவாங்களா, முருகனுக்கு பால் காவடி எடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். இப்போ இவன் இந்த திருவண்ணாமலையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் எனக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்கிறான், எப்படிப்பா நீ சொல்லுவ இந்த மாதிரி, நீ யாரா நீ இந்த மாதிரி சொல்கிறதுக்கு? நிர்மலா சீதாராமனுக்கு பட்ஜெட் போடணும் இல்லையா, அவங்களுக்கு அதுக்கே நேரம் பத்தலை, அவங்க வந்து எப்படி மொட்டை போடுவாங்க, அவங்க எப்படி அலகு குத்துவாங்க அப்படின்னு ஒரு ஆர்எஸ்எஸ்காரன், திருவண்ணாமலையில் ரொம்ப பிரபலமான ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் எனக்கு காலில் ஃபோன் பண்ணி சொன்னான். பாஜக வந்து எப்படி வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய தொண்டர்களுடைய மனநிலையை உருவாக்கி வைத்திருக்கிறது என்பதை பாருங்கள்.
எவ்வளவு முட்டாள்களாக அவர்களை வைத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இதை நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி மனநிலையில் இருந்த பல பேர் இன்றைக்கு பாஜக என்று சொல்லக்கூடியது, ஆர்எஸ்எஸ் என்பது நமக்கான இடம் இல்லை, அது மனிதர்கள், அதாவது மனிதத்தை நேசிக்கக்கூடிய, இந்தியாவுடைய ஒற்றுமையை நேசிக்கக்கூடியவர்களுக்கான இடம் அல்ல என்பதை புரிந்து கொண்டு அந்த கட்சியை விட்டு வெளியே வரக்கூடிய காட்சியை தான் பார்க்கிறோம். அதில் தான் ஸ்மிருதி இரானி உங்களுக்கு நன்றாக தெரியும். அமேதி என்ற தொகுதியில் ராகுல் காந்தியை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்றத்தில் தோற்கடித்தார் ஸ்மிருதி இரானி. அப்போ அதுக்கப்புறம் ஸ்மிருதி இரானி போட்ட ஆட்டமெல்லாம் நமக்கு என்னங்கிறது தெரியும். இதுலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வலுவான குற்றச்சாட்டு அன்றைக்கு எழுந்தது. ஸ்மிருதி இரானி ராகுல் காந்தி எதிர்த்து வெற்றி பெற்றார். ஆனால் அந்த வெற்றி அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேக நிழலில் வந்தது. என்ன அப்படின்னா, இவருக்கு ஸ்மிருதி இரானிக்கு உதவியாளராக இருந்த நபர் திடீரென்று மரணமடைகிறார். மரணமடைந்த அவர் வந்து அவரை தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போகும்போது ஸ்மிருதி இரானி ஒரு பக்கம் தூக்குறாங்க. அதை முடிஞ்சதுக்கப்புறம், அவருடைய இறுதி மரியாதை முடிந்ததுக்கப்புறம் ஸ்மிருதி இரானி சொல்கிறாங்க, இந்த கொலைகாரர்களை நான் கண்டுபிடித்தே தீருவேன் அப்படின்னு பயங்கரமாக வீர சபதம் எடுக்கிறாங்க. ஆனால் அதன் பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொதுவாக சொல்லக்கூடியது என்னென்னா, அங்கு கூட மிகப்பெரிய தேர்தல் மோசடி நடந்திருக்கிறது. அந்த மோசடிகளெல்லாம் ஸ்மிருதி இரானியினுடைய உதவியாளருக்கு தெரிந்திருக்க வாய்ப்புண்டு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளெல்லாம் அதற்கு பின்னால் வந்தது. சரி, இப்போ ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்று விட்டார். ஆட்டத்தோட ஆட்டம். ஏன்னா நமக்கு நல்லா இருக்கும், நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில், அதாவது மோடி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது சிலிண்டர் வந்து முந்நூற்றம்பது ரூபா, நானூறு ரூபா. ஆனால் சிலிண்டரை வச்சுட்டு ஸ்மிருதி இரானி இவ்வளவு விலை ஏற்றிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் ஒரு ஒரு போராட்டம் நடத்தினதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஆனால் இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. பதினெண்டு வருடத்தில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. இப்போது இதை முன்னாடி ஸ்மிருதி இரானி போராட்டம் நடத்தின அதே விஷுவல்ஸை வச்சு, அதே மீம்ஸ் எல்லாம் வச்சு இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பயங்கர அளவில் கிண்டல் பண்ணுறாங்க ஸ்மிருதி இரானியை. எப்போ நீங்கள் உங்கள் கட்சி என்னப்பா பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம். இப்போ அடுத்த முறை வந்து அமைதியில் வந்து ஸ்மிருதி இரானி போட்டியிடுறாங்க. யார் கூட? ராகுல் ராகுல் காந்தியை வந்து போட்டியிட சொல்கிறாங்க. முடிஞ்சால் ராகுல் காந்தி வந்து போட்டியிடட்டும். இப்போ ராகுல் காந்தி என்ன, நான் எல்லாம் தேவையில்லை உன்னை போட்டு உன்கிட்ட வின் பண்ணுறதுக்கு, என்னுடைய சக பயணி வருவார், அவரே உன்னை தோற்கடிச்சிருவாங்கன்னு சொல்லி அமைதியில் இன்னொரு நபரை உட்கார வைத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றார் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். ஸ்மிருதி இரானி தோற்று போனார். இந்த நேரத்தில் தான் பெகாக்கஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர் இஸ்ரேலிருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதை வாங்கி இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களை வந்து பாஜக உளவு பார்த்துருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருகிறது. அப்படி உளவு பார்த்தவர்களில் ஒரு மிக முக்கியமான நபர் அப்படின்னா ஸ்மிருதி இரானி. பாஜக கட்சிக்காரன் வாங்கின அந்த சாஃப்ட்வேரை வச்சு பாஜக கட்சிக்காரனே உளவு பார்த்துருக்கிறாங்களா அப்படிங்கிற பேச்சு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வந்தது. அப்போ இந்த நேரத்தில் தான் ஸ்மிருதி இரானி உளவு பார்த்ததற்கான காரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது முக்கியமான விஷயம் என்னென்னா, வெளிநாடுகளிலிருந்து மிகப்பெரிய அளவில் பணம் வாங்கி கொண்டு இந்திய தேர்தல்களில் அதை பாஜக வந்து வெற்றி பெறுவதற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்போ சமீபத்தில் கூட ட்ரம்ப் வெற்றி பெற்றதுக்கு பிறகு அமெரிக்காவில் வந்து ஒரு மிக முக்கியமான அறிக்கை வந்தது.
இல்லையா? என்ன அப்படின்னா, இந்திய தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்காக நாங்கள் பணம் கொடுத்துட்ருக்குறோம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது. அப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மிருதி இரானியிடமிருந்து தான் இந்த செய்திகளெல்லாம் வந்தது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. இதையொட்டி ஸ்மிருதி இரானி பாஜக கட்சியிலிருந்து ஓரம் கட்டப்படுகிறார். ஓரம் கட்டப்பட்டார். கூடுதலாக உங்களுக்கு தெரியும், கோவாவில் அவங்க பொண்ணு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட், பெரிய ஒரு ஹோட்டல் நடத்துகிறாங்க. அந்த ஹோட்டலில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிறது மாட்டிறைச்சின்னு சொல்கிறாங்க. நமக்கு எந்த அளவுக்கு அது உண்மைங்கிறது தெரியல, செய்திகளில் வந்த விஷயத்த சொல்கிறேன். இப்போது அதில் அந்த பார் லைசன்ஸ், அங்கே அந்த ஹோட்டல் நடத்தக்கூடிய பார் லைசன்ஸ் தொடர்பான இதில் வந்து அவங்க சிக்கியிருக்கிறாங்க. யார்? ஸ்மிருதி இரானியுடைய மகள். அப்போ இந்த சிக்கல் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு பாஜகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டதற்கு பிறகு ஸ்மிருதி இரானிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற ஒரு செய்தி வருகிறது. இதையொட்டி ஸ்மிருதி இரானியுடைய மனநிலை இப்போ என்னவா இருக்கு அப்படின்னா, பாஜக கட்சியில் தொடரப்போவதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸ்மிருதி இரானி மட்டுமல்ல, ஸ்மிருதி இரானியினுடைய மனநிலையில் ஏராளமான பாஜக முக்கியமான பிரமுகர்கள் இருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் பாஜக அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறது, மோடி அம்பலப்பட்டு கொண்டிருக்கிறார். அதனால வேறு இடத்தை தேடி போவது அல்லது அரசியலை முழுமையாக விட்டு வெளியேறுவது, இந்த மனநிலையில பெரும்பாலான நபர்கள் இருப்பதாக இன்றைக்கு செய்திகள் வந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கூடுதலாக ஸ்மிருதி இரானி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எனக்கு தற்போது கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு பத்தாது, கூடுதலான பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்று சொல்கிறார். அப்போ பாஜகவுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர், உங்களுக்கு நல்லா தெரியும், கர்நாடகாவில் இதே மாதிரி பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவர் உள்ள வந்து மிகப்பெரிய ஊழல் நடக்குது, வாரிசு அரசியல் கொடி கட்டி பறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மோடி என்ன பண்ணுறாரு? அவரை கட்சியிலிருந்து ஐந்து வருடத்திற்கு நீக்கம் செய்கிறார். உண்மையை சொன்ன ஒரு நபரை அந்த கட்சியிலிருந்து விலக்கி வைக்கிறார்கள். ஸ்மிருதி இரானியின் வழியாக இவங்கெல்லாம் பணம் வாங்குறாங்க, ஃபாரின்லேருந்து பணம் வாங்கி இந்திய தேர்தல்களில் அந்த பணங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிற செய்தி இவங்க வழியாக தான் வந்ததுன்னு தெரிஞ்சதும் ஸ்மிருதி இரானி ஓரம் கட்டப்படுகிறார். போதாக்குறைக்கு ரெண்டாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார் இல்லையா? இப்போ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஸ்மிருதி இரானியுடைய வீட்டிற்கு சத்யபால் மாலிக், உங்களுக்கு தெரியும், புல்வாமா தாக்குதல் குறித்து உண்மைகளை புட்டு புட்டு வைத்த அவருடைய உறவினர்கள் வீட்டிலெல்லாம் இடிசிபிஐ போன மாதிரி ஸ்மிருதி இரானியுடைய வீட்டிலையும் வரலாம். என்ன நடக்கும்னு தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.